வணக்கம் மாணவர்களே. இப்போ நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய அரையாண்டு தேர்வு வினாத்தாளுக்கான விடைகளை பார்த்துக்கிட்டு வரோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஓராவது கேள்வி அணிகள்லேருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆம், அந்த ஃபோக்கஸ்டு லேர்னராக இருக்கட்டும், நல்லா படிக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு ஏரியா இந்த அணிகள் அப்படிங்கிற இந்த சாப்டர். ஓகேங்களா? அதனால் இதில் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஏ அப்படின்னு ஒரு அணி கொடுத்துருக்காங்க. அப்படி அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் A transpose the whole transpose, A டிரான்ஸ்போஸை கண்டுபிடிச்சிட்டு திரும்ப அதே திரும்ப ஒரு தடவை டிரான்ஸ்போஸ் பண்ணோன்னா ஈக்குவல் டு ஏ அப்படின்னு நம்ம நிரூபிக்கணும். அதாவது ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு சாதாரணமாக இருக்க ஒரு செங்கற்கள் ஒன்று இருக்குது. இந்த செங்கற்களை ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், நிமித்துறேன். இது ஃபஸ்ட்டு ஒரு ஏ டிரான்ஸ்போஸ். திரும்ப நிமித்துனது திரும்ப இன்னொரு தடவை நான் நிமித்துறேன், திரும்ப என்ன ஒரு எனக்கு பழைய நிலைமைக்கே மாறுது பார்த்தீங்களா? அதே தான் இங்கே கேட்டிருக்காங்க. ஒரு அணியை ஒரு தடவை டிரான்ஸ்போஸ் பண்ணிவிட்டு திரும்ப இன்னொரு தடவை டிரான்ஸ்போஸ் பண்ணால் நான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச எனக்கு அந்த அணியை தான் கிடைக்கும். இதுதான் நமக்கு தெரியும். இருந்தாலும் அவங்கள அணிகளில் நம்ம நிரூபிக்க சொல்லியிருக்காங்க, கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய அணி ஏ எடுத்து எழுதிக்கங்க. அஞ்சு ரெண்டு ரெண்டு மைனஸ் ரூட் பதினேழு ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு பை ரெண்டு எட்டு மூணு ஒன்று. நீங்கள் எப்போல்லாம் அணிகள் கணக்கு எழுதுறீங்களோ அப்போல்லாம் உங்களால் எங்கெங்கெல்லாம் அணிகளுக்கான வரிசைகளை எழுத முடியுதோ அங்கங்கெல்லாம் எழுதி விட்ருங்க. இங்கே எழுதலாமா வேண்டாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லாம் வேண்டவே வேண்டாம். எங்கெல்லாம் உங்களால் அணிகள் எழுதுறீங்களா உடனே அதுக்கு கீழே அதோட வரிசை எழுதிக்கங்க. இதோட வரிசை என்ன? மூணு கிராஸ் மூணு. ஓகே, இப்போ ஃபஸ்ட் நான் ஏ டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கிறேன். ஏ டிரான்ஸ்போஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நிறைய நிரலாக மாற்றணும், இல்லாட்டி நிரலை நிறையா மாற்றணும், ஏதாவது ஒன்று வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ நான் எங்கள் ஸ்கூலில் எப்படி சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இங்கே படுத்திருக்கானே இவனை படுத்திருக்கவனை தூக்கி நிப்பாட்டி வைங்கடா, எழுப்புங்கடா அவனை அப்படின்னு சொல்லுவேன். அப்போ இவனை படுத்திருக்கவனை எழுப்பி நிற்க வச்சா எப்படி நிற்பான்? அவன் இப்படி நிற்பான். அதே மாதிரி இவனை படுத்திருக்கவனை எழுப்பி நிற்க வைங்கடான்னா திரும்ப இவனை படுத்திருக்கவன் நிற்க வைங்கடா, எட்டு மூணு ஒன்று, அவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்கான வரிசையும் மூணு கிராஸ் மூணு தான். இதை நம்ம ஏ டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சாச்சு. அவங்க ஏ டிரான்ஸ்போஸ் மட்டும் கண்டுபிடிக்க சொல்லலை, திரும்ப ஏ டிரான்ஸ்போஸ்க்கே திரும்ப டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ A transpose the whole transpose. இப்போ நம்ம யாரை படுத்திருக்கோம் நிற்க வைக்கணும்? இவனை பார்க்கணும். இனிமேல் இங்கே படுத்திருக்கான் பார்த்தீங்களா, இவனை தூக்கி நிற்க வைங்க. அஞ்சு மைனஸ் ரூட் பதினேழு எட்டு. அடுத்து இவனை படுத்திருக்கோம் நிற்க வைங்க. ரெண்டு ஜீரோ புள்ளி ஏழு மூணு. அடுத்து ரெண்டு அஞ்சு பை ரெண்டு ஒன்று, மூணு கிராஸ் மூணு. இந்த அணியை பாருங்கள், நமக்கு கேள்வியில் கொடுத்துருக்க அதே அணியாக இருக்குது. ஸோ அப்போ ஈக்குவல் டு ஏ, அவ்வளோதான். எளிமையாக ரெண்டு மதிப்பெண் எடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்த கணக்குக்கு போகலாம். அடுத்த இருபத்தி ரெண்டாவது கணக்கு. சுவரின் அடியிலிருந்து நாலு அடி தொலைவில் உள்ள ஏணியானது சுவரின் உச்சியை ஏழு அடி உயரத்தில் தொடுமானால் ஏணியின் நீளத்தை காண்க, விடையை ஒரு தசம இட திருத்தமாக தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி வார்த்தை கணக்குகள்லாம் நம்ம முக்கோணவியல் பாடமாக இருக்கட்டும், அல்லது வடிவியல்ல அறிமுறை வடிவியல்னு சொல்லுவாங்க. அதாவது வடிவியலை நம்ம படித்த தேற்றங்களை பயன்படுத்தி செய்கிற மாதிரி சில கணக்குகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி கணக்குகளுக்கெல்லாம் நீங்கள் படம் போட்டுட்டீங்கனாலே பாதி கணக்கை நீங்கள் செஞ்சு முடித்த மாதிரி அர்த்தம். ஸோ அப்புறம் இதுக்கு ஒரு படம் போட போகிறேன். எப்படி படம் போடுறேன்னு பாருங்கள்.
இதுதான் வந்து செவுருன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட். இதில் ஒரு ஏணி வந்து ஒரு சாட்சி வச்சுருக்காங்க. இப்படி ஏணி என்ன பண்ணியிருக்காங்க, இப்படி சாட்சி வச்சுருக்காங்க. ஓகே, இது தரை. தரையை வந்து நம்ம எப்படி கொஞ்சம் நேர்கோடாக போட்டுருவோம். ஓகே, இப்போ சுவரின் அடியிலிருந்து, இதுதான் சுவர், இந்த சுவரோட அடியிலிருந்து நாலு அடி தொலைவில் இந்த ஏணி இருக்குது. அப்போ இது ரெண்டுக்குள்ள தொலைவு எவ்வளவு? நாலு அடி. ஓகேங்களா? ரைட். சுவரின் உச்சியை ஏழு அடி உயரத்தில் தொடுது. அப்போ சுவரோட உச்சியை ஏழு அடி உயரத்தில் தொடுனா இதுதான் சுவர். சுவரோட உச்சி இங்கன்னா அப்போ இது ஏழு அடி, இது ஏழு அடி, ஏழு அடி உயரத்தில் தொடுமானால் ஏணியினுடைய நீளத்தை காண்க. இதை தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ நமக்கு இதை பாருங்களேன், இந்த படத்தை பார்த்தாலே நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது, இங்கே ஒரு செங்கோண முக்கோணம் ஒன்று அமைஞ்சிருக்குன்னு அர்த்தம். எந்த இடத்துல செங்கோணம் அமைஞ்சிருக்கு? இந்த தரையும் இந்த சுவரும் ஏற்படுத்தக்கூடிய இந்த இடத்துல தான் செங்கோணம் அமைஞ்சிருக்கு. செங்கோண முக்கோணம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்துட்டாலே நீங்கள் பிதாகரஸ் தேற்றத்தை இங்கே எழுதிட்டாலே ஒரு மார்க். ஓகேங்களா? ஸோ இப்போ பிதாகரஸ் தேற்றத்தை ஷார்ட்டாக எழுதினா போதும், அந்த ரெண்டு மூணு வரியாக எழுதுறதுலாம் வேண்டாம், எளிமையாக கணக்கில் பயன்படுத்துகிற மாதிரி எழுதிட்டா போதும். பிதாகரஸ் தேற்றம் என்னென்னா, கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு பக்கம் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் பக்கம் ரெண்டு ஸ்கொயர். இப்போ நமக்கு இந்த ஃபார்முலாவில் தேவையான கர்ணம் அது என்ன எதுன்னு கண்டுபிடிக்கணும், பக்கம் ஒன்று எதுன்னு கண்டுபிடிக்கணும், பக்கம் ரெண்டு எதுன்னு கண்டுபிடிக்கணும். சரி வாங்க அதை கண்டுபிடிக்கலாம். இங்கே இந்த எப்பொழுதுமே இந்த செங்கோணத்துக்கு நேர் எதிரில் இருக்க இந்த பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் எப்பொழுதுமே கர்ணமாக இருக்கும். மீதி இருக்க ரெண்டில் எதை வேணாலும் பக்கம் ஒன்றுன்னு வச்சுக்கலாம், எதை வேணாலும் பக்கம் ரெண்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதுதான். கர்ணம் தெரியுமா? தெரியாது, அதை தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அப்போ எக்ஸ் ஸ்கொயர். நிறைய மாணவர்கள் கர்ணம் ஸ்கொயர்னு எழுதுறதுக்கு பதிலாக வெறும் எக்ஸை மட்டும் எழுதுறீங்க. எக்ஸுங்கிறது கர்ணம், ஸ்கொயருங்கிறது ஃபார்முலா இருக்கக்கூடிய ஸ்கொயர், அதை எழுதணும். ஈக்குவல் டு பக்கம் ஒன்று ஸ்கொயர். பக்கம் ஒன்று எவ்வளவு? நாலு. அப்போ நாலு ஸ்கொயர் ப்ளஸ் பக்கம் ரெண்டு ஸ்கொயர். பக்கம் ரெண்டு எவ்வளவு? ஏழு. ஏழு ஸ்கொயர். எக்ஸ் ஸ்கொயர் தெரியாது, அப்படியே வச்சுக்கோங்க. நாலு ஸ்கொயர் பண்ணால் நன்னாங்கு பதினாறு, ப்ளஸ் ஏழு ஸ்கொயர் பண்ணால் ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினாறு ப்ளஸ் நாற்பத்தி ஒன்பது ரெண்டையும் கூட்டினா அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? ரைட். இப்போ நம்ம வந்து எக்ஸ் ஸ்கொயர் இங்கே அறுபத்தஞ்சுன்னு இருக்குது. அப்போ எந்த இரண்டு நம்பருக்கு பெருக்கினா அறுபத்தஞ்சு வருதுன்னு பார்க்கணும், அல்லது அறுபத்தஞ்சுக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி இப்போ சின்ன நம்பருக்குலாம் நம்ம வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறோம், கொஞ்சம் எளிமையான முறையில் கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். X is equal to square root of அறுபத்தஞ்சுன்னு அர்த்தம். சரிங்களா? ரைட். இந்த அறுபத்தஞ்சு வர்ற வரைக்கும் வர்க்க வாய்ப்பாடு சொல்லுங்கள் பார்ப்போம். ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, மும்மூணு ஒம்பது, நன்னாங்கு பதினாறு, ஐயஞ்சு இருபத்தஞ்சி, ஆறு ஆறு முப்பத்தாறு, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று. ஸோ எட்டு எட்டு எவ்வளவு? அறுபத்தி நாலு. அப்போ இது உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து என்ன இருக்குன்னா எட்டு எட்டு அறுபத்தி நாலுன்னு இருக்குது. ஸோ அப்போ எட்டு எட்டு அறுபத்தி நாலு மீதி ஒன்று புள்ளி ஒன்று. இதுதான் வந்து இதுக்கான ஆன்சர், எட்டு புள்ளி ஒன்று அடி. அவ்வளோதான் மாணவர்களே. Thank you.